வணக்கம். பாகிஸ்தானை விட இந்தியாவிடம் அதிக அளவில் அணு ஆயுதங்கள் இருப்பதாக ஸ்டாக்ஹோம் இன்டர்நேஷனல் பீஸ் ரிசர்ச் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இப்போதும் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிடம்தான் அதிக அளவில் அணு ஆயுதங்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் சீனா மற்ற நாடுகளை காட்டிலும் அணு ஆயுதங்களை வேகமாக அதிகரித்து வருவதாகவும் அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. உலகின் அமைதிக்கு அணு ஆயுதங்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே கருதப்படுகின்றன. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஜப்பானில் அமெரிக்கா வீசிய அணுகுண்டுகள் எந்த அளவு அழிவை ஏற்படுத்தியதென்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதிலிருந்து மீண்டு வரவே ஜப்பானுக்கு பல தலைமுறைகள் ஆகிவிட்டன. மீண்டும் ஒரு முறை இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதில் உலக நாடுகள் மிக தெளிவாக உள்ளன. ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஸ்டாக்ஹோம் இன்டர்நேஷனல் பீஸ் ரிசர்ச் நிறுவனம் உலக நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் தொடர்பாக ஒவ்வொரு ஆண்டும் ரிப்போர்ட்டுகளை வெளியிடுகிறது. அதன்படி இவ்வாண்டிற்கான ரிப்போர்ட்டை அந்த அமைப்பு சமீபத்தில் வெளியிட்டுள்ளது. அதில் பாகிஸ்தானை விட இந்தியாவிடம் அணு ஆயுதங்கள் அதிகமாக இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதுபோல சீனா ஒரே ஆண்டில் தனது அணு ஆயுதங்களை நானூற்று பத்திலிருந்து ஐநூறாக உயர்த்தியுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. பொதுவாக எந்த ஒரு உலக நாடும் தம்மிடம் எத்தனை அணு ஆயுதங்கள் உள்ளன என்பதை வெளிப்படையாக சொல்வதில்லை. கசிந்த தகவல்கள், அந்நாட்டின் வசதி உள்ளிட்ட விஷயங்களை வைத்து இந்த அமைப்பு உலக நாடுகளிடம் எத்தனை அணு ஆயுதங்கள் உள்ளன என்ற பட்டியலை வெளியிடுகிறது. அதன்படியே இவ்வாண்டும் அணு ஆயுதங்கள் தொடர்பான விரிவான ரிப்போர்ட்டை அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. இப்போது மொத்தம் ஒன்பது நாடுகள் அணு ஆயுதங்களை வைத்துள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. America, Russia, Britain, France, India, Pakistan, China, வடகொரியா மற்றும் இஸ்ரேல் நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக உலகில் இருக்கும் ஒட்டுமொத்த அணு ஆயுதங்களில் சுமார் தொன்னூறு சதவிகிதம் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளிடம் மட்டுமே இருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த பட்டியலில் இருக்கும் பல நாடுகள் கடந்த ஆண்டு புதிய அணுசக்தி திறன் கொண்ட ஆயுதங்களை ராணுவத்தில் சேர்த்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. உலகில் சுமார் இரண்டாயிரத்து நூறு அணு ஆயுதங்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் பொருத்தப்பட்டு தாக்க தயாரான நிலையில் வைக்கப்பட்டுள்ளனவாம். அவற்றில் பெரும்பாலான அணு ஆயுதங்கள் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்தவையாக உள்ளன. இப்போது சீனாவும் முதல் முறையாக தங்கள் போர்க்கப்பல்களில் இதுபோல அணு ஆயுதங்களை தாக்க தயாரான சூழலில் வைத்துள்ளதாகவும் இந்தியா, பாகிஸ்தான், வடகொரியா போன்ற நாடுகளும் அந்த முயற்சியில் இறங்கியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவில் இப்போது நூற்று எழுபத்தி இரண்டு அணு ஆயுதங்கள் இருப்பதாக அந்த ரிப்போர்ட் கூறுகிறது. இது பாகிஸ்தானிடம் இருக்கும் அணு ஆயுதங்களை விட இரண்டு ஆயுதங்கள் அதிகமாகும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இந்தியா தமது அணு ஆயுதங்களை சிறிதளவு அதிகப்படுத்தி இருப்பதாக அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் அதில் தொடர்ந்து ஆய்வு செய்து வருவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த ரிப்போர்ட்டில் இந்தியாவின் அணு ஆயுத அமைப்புகள் இப்போது வரை பாகிஸ்தானை குறிவைத்தே இருக்கின்றன. அதே நேரம் சீனா முழுக்க இருக்கும் இலக்குகளை அடையும் திறன் கொண்ட நீண்ட தூர ஆயுதங்களை உருவாக்கவும் இந்தியா அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதைப் போலவே தெரிகிறதென்றும் கூறப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் அனைத்து நாடுகளும் தங்கள் அணு ஆயுதங்களை அதிகப்படுத்தும் திட்டங்களை வைத்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக மற்ற நாடுகளை காட்டிலும் சீனா வேகமாக தங்கள் அணு ஆயுதங்களை அதிகரித்து வருவதாகவும் அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது.